அரண்யக்காடு என்ற சுறுசுறுப்பான பசுமையான பெரிய காடில் பல விலங்குகள் ஒற்றுமையோடு வாழ்ந்து வந்தாலும், அங்கே ஒரு விலங்கு மட்டும் எப்போதும் கவனத்தை இழுத்துச் செல்லும். அது முயல் மிட்டு. மிட்டு வேகத்திலும் துள்ளலிலும் பிரபலமானவன். அவன் எப்போதும் தன் வேகத்தை பற்றி பெருமைப்படுத்திக் கொண்டே மற்றவர்களை கிண்டல் செய்வது வழக்கம். குறிப்பாக மெதுவாக நடக்கும் ஆமை ஆதி மீது அவன் அடிக்கடி சிரித்துக் கொண்டே இருப்பான். ஆதி, நீ நடக்குற வேகத்துல சூரியன் மறைந்துவிடும். உன்னோட போட்டியில என் நிழல் கூட ஜெயித்துவிடும் என்றெல்லாம் கிண்டல் செய்யும். ஆனால் ஆதி எப்போதும் புன்னகையுடன், வேகம் எல்லாமில்லை மிட்டு, பொறுமையா போனா பெரிய வெற்றி வரும் என்று அமைதியாக பதிலளிப்பான். இவ்வாறு சிரிப்பும் சின்ன சண்டைகளும் நடந்து கொண்டிருந்த நாட்களில் காடு ஒரு பெரிய ஆபத்தைக் கண்டது. பல வாரங்கள் மழை பெய்யாததால் ஆறு உலர்ந்து, குளங்கள் காலியாகி, மண் வெடித்து பறவைகள் பயமும் தாகமும் கொண்டு வானில் முழங்கின. மற்ற விலங்குகள் தண்ணீர் தேடி தூரம் அலைந்தாலும் ஒன்றும் கிடைக்கவில்லை. பெரிய கூட்டம் ஒன்று கூடிய போது காட்டு மூத்த பறவை பிறைப்பட்டு மிக முக்கியமான தகவலை வழங்கியது. காட்டின் வடக்கே கல்மலை குகை என்று ஒரு இடம் உள்ளது. அங்கே உலராத நீரூற்று இருக்கிறது. ஆனால் அந்த பாதை எளிதல்ல. இருட்டும் மிருகங்களும் சதுப்பு நிலங்களும் கூர்மையான மலைப்பாதைகளும் நிறைந்த பயங்கர வழியூர். அனைவரும் அமைதியாக பயத்துடன் ஒன்றை ஒருவர் பார்த்து கொண்டனர். அப்போது மெதுவாக ஆதி எழுந்து தன்னம்பிக்கையுடன் கூறினான், நான் சென்று பார்க்கிறேன். மெதுவாக இருந்தாலும் நான் நின்றுவிட மாட்டேன். ஊட் உடனே மிட்டு சிரித்துவிட்டு, நம்ப முடியல. ஆனாலும் நீ போறியா? சரி, நான் வர்றேன். என் வேகம் இருந்தா நாம ஒரு நாள போய் தண்ணீர் எடுத்து வரலாம் என்று சவாலாகச் சொன்னான். அதனுடன் குரங்கு கோரா, முள்ளம்பன்றி புள்ளி, மயில் மனோ ஆகியோரும் இணைந்தனர். அவர்கள் ஐவரும் ஒரு சிறிய குழுவாக காடை காப்பாற்றும் பயணத்தை ஆரம்பித்தனர். பயணத்தின் முதல் சோதனை மிகவும் வேகமாக வந்தது. அவர்கள் ஒரு பசுமையான புல் மேடையைப் போல தோன்றிய இடத்தை அடைந்தனர். மிட்டு வழக்கம் போல முன்னே பாய்ந்து ஓடிய போது திடீரென சதுப்பில் சிக்கிக் கொண்டு, ஆதி!
காப்பாரா என்று முழங்கினான். ஆதி அவனை நோக்கி சில நிமிடங்கள் யோசித்த பின் கொடியை ஒரு மரத்திலிருந்து இழுத்து நீட்டித்து மெதுவாக இழுத்து மிட்டுவை காப்பாற்றினான். மிட்டு வெட்கப்பட்டாலும் நன்றியை வெளிப்படுத்தாமல் முன்னே சென்றான். அடுத்த சோதனை இருட்டான காட்டில் இருந்த கரடியின் கர்ஜனை. கோரா மரத்தின் மேல் நடுங்கிக் கொள்ள புள்ளி தன் முட்களை நிமிர்த்தி பயந்தபடி நின்றது. ஆனால் ஆதி அனைவரையும் சுற்றி நிற்கச் சொல்லி, நாம் ஓடினால் கரடி பின்தொடரும். அமைதியா இருந்தா அது செல்லும் என்று கூறினான். சில வினாடிகள் அதிர்ச்சியாக இருந்தாலும் கரடி அவர்களை ஏன் வந்தது என்று புரியாமல் அங்கிருந்து சென்றது. மிட்டு இந்த முறை ஆதி பக்கம் பார்த்து ஒரு சிறிய பாராட்டு பார்வை கொடுத்தான். குழு தொடர்ந்து மலைப்பாதையை ஏறியது. இது கடினமான சோதனை. மிட்டு வேகமாக ஏற முயற்சித்தாலும் சில நேரம் கழித்து மூச்சுவிட முடியாமல் அமர்ந்தான். ஆனால் ஆதி நிதானமாக இடைவிடாமல் முன்னேறிக் கொண்டிருந்தான். வேகம் தாம்போது தளர்ந்து போயிடலாம். ஆனா மெதுவா போனாலும் நிறுத்தாமல் போனா வெற்றி நிச்சயம் என்ற ஆதி வார்த்தைகள் இப்போது மிட்டுவின் மனதில் அடைந்தன. பல மணி நேரம் நடந்த பிறகு அவர்கள் கல்மலை குகை என்ற மறைந்த குகையை அடைந்தனர். குகைக்குள் ஒளிரும் பளிங்கு கற்கள், நீல நிற மின்னும் ஒளி, அதன் நடுவே நித்தியமாக ஓடும் புனித நீரூற்று. இந்த காட்சி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. நீர் தொட்ட உடனே அனைத்துக்கும் புத்துணர்ச்சி கிடைத்தது. அவர்கள் சிறு கலசங்களில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு திரும்பும் பயணத்தைத் தொடங்கினர். காட்டிற்கு திரும்பிய பின் விலங்குகள் சந்தோஷ கண்ணீர் விட நீர் அனைத்து குளங்களையும் ஆறுகளையும் நிரப்ப ஆரம்பித்தது. காடு மீண்டும் பசுமை பெற்றது. அனைவரும் ஆதி மற்றும் மிட்டுவை வீரர்களாக வரவேற்றனர். அப்போது மிட்டு அனைவரும் முன்னிலையில் ஆதி பக்கம் வந்து, நான் எப்போதும் உன்னை கிண்டல் செய்தேன். ஆனா உண்மையில உன் பொறுமையும் மன உறுதியும் தான் இன்று நம்மை காப்பாத்திவிட்டது. மன்னிச்சுடு ஆதி என்றான். ஆதி புன்னகையுடன், நல்ல மனம் வந்தால் அதுவே பெரிய மாற்றம் என்று சொன்னான். அந்த நாள் முதல் மிட்டு மற்றும் ஆதி எப்போதும் பிரியாத உண்மையான நண்பர்களாகி காடின் பாதுகாவலர்களாக மாறினர். பாடம்: வேகம் ஒரு திறமை, ஆனால் பொறுமை ஒரு சக்தி. இரண்டும் சேர்ந்து இருந்தால்தான் உண்மையான வெற்றி கிடைக்கும்.